ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுங்கிறது வள்ளுவ நெறி. அந்த ஒழுக்கத்தை முதல்ல கற்பிக்கலையே. கல்வியில் சிறந்த Tamil Nadu ன்னு சொல்றீங்க. கல்வியில் சிறந்த Tamil Nadu ல எப்படிங்க பதினேழு வயசு பையன் நாலு பேர் வந்து மதுவை அருந்திட்டு ரீல்ஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு ஒருத்தனை போய் வெட்டி இருப்பான். அவன் வட இந்தியனா இருக்கட்டும், யாராவனா இருக்கட்டும், சரியா? நம்ம அவங்கள வந்து வட இந்தியர்கள் உள்ள வரதை நாம வந்து நீங்க இன்னர் லைன் பர்மிட்டுங்கிற அந்த முறையை அமுல்படுத்தி எத்தனை பேர் உள்ள இருக்காங்கன்னு முறைப்படுத்துங்கன்னு சொல்றோம். ஏன் அதை சொல்றோம்னா, உலகம் முழுவதும் ஒரு நிலம், ஒரு தேசிய இனத்தின் தாய் நிலம் வேட்டையாடப்படுவதும் சூறையாடப்படுவதும் வெளியிலிருந்து வர நபர்களால் நடந்திருக்கு. இன்னைக்கும் ஈழ நிலத்துல எங்கள் நிலம் பறிபோகிறதுக்கு காரணம் சிங்கள குடியேற்றம், சரிங்களா? இது போல திரிபுராவுல இந்தியா விடுதலை அடையும் போது திரிபுரான்னு ஒரு மாநிலம் உருவாக்கப்பட்ட போது திரிபுரி மொழி பேசுற மக்களுடைய எண்ணிக்கை எழுபத்தோரு சதவீதம் இருந்தது, சரிங்களா? இன்னைக்கு இருபத்தி ரெண்டு சதவீதமா மாறி இருக்கான். ஏன்னா அங்க வங்க மொழி பேசுகிற மக்களும் பக்கத்து மாநிலத்துல இருக்கிற மக்களும் குடிபெயர்ந்ததுனால இன்னைக்கு திரிபுரி மொழி பேசுகிற மக்களே அங்க இல்ல. ஆனா மாநிலம் திரிபுரா மாநிலம். அப்ப இப்படி வந்து குடியேறுறவர்கள் அந்த மாநிலத்தோடைய அதிகார மையங்களா மாறிடுவாங்க. இது வரலாற்றுல எல்லா காலமும் நடந்திருக்கு. நீங்க பாலஸ்தீனத்துக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமா குடியேறுன யூதன் தானே இஸ்ரேல் நாட்டை கட்டமைச்சான், அதான வரலாறு, சரிங்களா? இன்னைக்கும் அமெரிக்காவில ட்ரம்ப் என்ன சொல்றாரு? அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு இனிமேல் உள்ள வரணும்னா எட்டு கோடி கட்டு, ஒன்பது கோடி கட்டு, கிரீன் கார்டு வாங்கணும்னா இனிமேல் யாருக்கும் நாங்க அனுமதிக்க மாட்டோங்கிறான். நீங்க வெளியே வந்துட்டு இருக்க வலை பக்கங்களை போய் பாருங்க. கனடாவுல ஒரு பெண் பேட்டி கொடுக்குறாங்க, அதிகபட்சமான இந்தியர்கள் கனடாக்குள்ள உள்ள பூந்துட்டாங்க, get out from our nation பேசுறான். அந்த அந்த வெளியே போங்கடா, இந்தியர்கள்லாம் வெளியே போங்கடான்னு பேசுறான். ஏன் அவ பேசுறா? ஜெர்மன் ஜெர்மனிக்கு போராட்டம் நடக்க காரணம் என்ன? எங்க உலகம் முழுவதும் அவனவன் தாய் நிலத்தை காப்பாத்த போராடுறான். அப்படித்தான் தமிழ் தேசிய இயக்கங்கள் எங்கள் தாய் நிலமாக இருக்கிற Tamil Nadu டை ஏற்கனவே ஈழ நிலத்தை இழந்துட்டோம், இருக்கிற இந்த ஒரு நிலத்தை அவ பாதுகாத்துன்னு இன்னர்லைன் பர்மிட் மூலமாக உள்ள வர வட இந்தியர்களுடைய எண்ணிக்கையே சரியா காட்டுங்கன்னு சொல்றோம். இதை நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம். எங்களை நீங்க இனவெறியர்கள் சொல்றீங்க. இதே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தொழிலாளர்களுக்கு எதிராக, தமிழ் தேசிய இயக்கங்கள் வந்து தொழிலாளர்களுக்கு எதிராக பேசுகளாங்கிறாங்க. இதே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கொடிகட்டி பறக்கிற கேரளாவுல இன்னைக்கு நேட்டிவிட்டி சர்டிபிகேட் ஃபார் மலையாளின்னு ஒரு ஒரு ஐடி கார்டை கொடுத்திருக்காங்களே, அது காரணம் என்ன? என் நிலத்துக்குள்ள நான் கேரளாவுக்கு கடந்த மாதம் போயிருந்தேன். கேரளாவுல ஒரு ஒரு டீ கடையில ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட, சரிங்களா, எங்க ஊர்ல நிறைய வட இந்தியர்கள் வந்துட்டாங்க, உங்க ஊர்ல எப்படிங்க இருக்குன்னு கேட்டேன். அட உங்க ஊர் நிலைமை தாங்க எங்க ஊர்லயும், எங்க ஊர்லயும் எல்லா எல்லா தொழிலுக்கும் உள்ள வந்துட்டான் அப்படின்னு போன மாதம் சொல்றாரு. ஆனா இந்த மாதம் அவங்க அறிவிப்பு கொடுக்குறாங்க நேட்டிவிட்டி சர்டிபிகேட். எதுக்கு நேட்டிவிட்டி சர்டிபிகேட் தராங்க அப்படின்னா, என் நிலத்தின் தாய்க்குடி தாய் தாய் பூர்வகுடி பூர்வகுடி மக்கள் நாங்க தான் அப்படிங்கிறத அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க. அவங்க வரையறுத்துக்கிறாங்க.
அதே போல.